உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் பார்க்கறதுக்கு தூதன் ஆசையா இருக்கிறானா? தூதன் அந்த குளோரியஸ் லைஃபை பார்க்கணும், மகிமையான வாழ்க்கையை பார்க்கறதுக்கு தூதர்கள் காத்திருக்கிறாங்களாம். இப்ப சொல்லுங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் பெஸ்டான லைஃப்ங்கிற. இந்த டைம் தான் பெஸ்ட் டைம். இந்த டைமை போல மகிமை எந்த நேரத்திலையும் வந்திருக்க கூடாது. இந்த மகிமையை பார்க்க தூதர்கள் ஆசையா இருக்கிறார்களாம். இன்னைக்கு நமக்கு இந்த சத்தியம் தெரியாததுனால நம்ம உடஞ்சு போன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ அதாவது ஒரு ரட்சிப்பை பத்தி ஆராய்ஞ்சிட்டாங்க. அந்த ரட்சிப்புல பார்த்தா இயேசுன்ற ஒருத்தர் வருவாரு, அவர் பாடுபடுவாரு, மகிமை வெளிப்படும், ஜனங்க நல்லா இருப்பாங்க. ரட்சிப்புல இவ்வளோ இருக்கான்னு அடுத்தது அவங்க ரிசர்ச் எதுல இறங்கிட்டாங்கன்னா அது எப்போ வரப்போகுது, ஓகே, எந்த காலத்துல வரப்போகுதுன்னு அவங்க ரிசர்ச்ல இறங்கிட்டாங்களாம். ஐயோ நம்ம காலத்துல வந்தா நல்லா இருக்குமேன்னு பதறிட்டு இருக்கும்போது அடுத்த வருஷத்துல ப-, பேதுரு உடைக்கிறாரு, எப்போ வரும் அப்படின்னு. தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள். அதாவது இந்த காலத்துல உட்கார்ந்துட்டு பேதுரு சொல்றாரு, அவங்க அப்பவே கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்க தேடி பார்த்தாங்க அவங்க காலத்துல வருமா வருமானு. கடைசியில பார்த்தா அவங்க காலத்துல இல்ல, நம்ம காலத்துல தான் வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு எதிர்காலத்துல தான் வரப்போகுதுன்னு. நீங்களும் நானும் அந்த காலத்துல இருக்கிறோம்ன்றத பேதுரு சொல்றாரு. அவங்களாம் இதுக்காக காத்துட்டு தான் ஆராய்ச்சி பண்ணி ஸ்டடி பண்றதோட அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஆனா அனுபவிக்கிற கிருபையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்கிற கிருபை, ரட்சிப்பினால உண்டாகிற மகிமையை அனுபவிக்கிற கிருபை. அதான் சொல்றாரு, தங்கள் நிமித்தம் அல்ல, அப்படின்னா தீர்க்கதரிசிகள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு என்ன பண்ணப்பட்டதாம், வெளியாக்கப்பட்டது. அப்போ தீர்க்கதரிசிகளுக்கு ரட்சிப்புனா என்ன, ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்கும், அந்த ரட்சிப்பு எப்ப வரும் முதற்கொண்டு அவங்களுக்கே தெரியுமா? அவங்க எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இயேசுன்ற ஒரு ரட்சகர் வருவாரு, அவர் வந்தா உலகத்தினுடைய நிலை இப்படி மாறும், அவர் எப்பொழுது வருவார். அதனாலதான் வேதம் சொல்லுது, காலம் நிறைவேறின போது இயேசு பிறந்தார். They have written the timeline. எப்ப இயேசு வருவான்றது முதல்ல எழுதி கொடுத்துட்டாங்க. அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகளை இப்பொழுது உங்களுக்கு என்ன பண்ணி வருகிறோம். இப்போ ரைட் டைம்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இதெல்லாம் சுவிசேஷமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இந்த ஆராய்ச்சி எல்லாம் முன்னாடியே நடந்துருச்சு, தீர்க்கதரிசிகளே சொல்லிட்டாங்க. கடைசியில என்ன ரொம்ப ரொம்ப முக்கியம், இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் எப்படி இருந்தாங்களாம். உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் பார்க்கறதுக்கு தூதன் ஆசையா இருக்கிறானா? தூதன் அந்த குளோரியஸ் லைஃபை பார்க்கணும், மகிமையான வாழ்க்கையை பார்க்கறதுக்கு தூதர்கள் காத்திருக்கிறாங்களாம். இப்ப சொல்லுங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் பெஸ்டான லைஃப்ங்கிற. இந்த டைம் தான் பெஸ்ட் டைம். இந்த டைமை போல மகிமை எந்த நேரத்திலையும் வந்திருக்க கூடாது. இந்த மகிமையை பார்க்க தூதர்கள் ஆசையா இருக்கிறார்களாம். இன்னைக்கு நமக்கு இந்த சத்தியம் தெரியாததுனால நம்ம உடஞ்சு போன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த சத்தியம் தெரியாததுனால கஷ்டப்பட்டுருக்கோம். சி இன்னைக்கு நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு காலையில பவானி சர்வீஸ் முடிச்சுட்டு கீழே நாங்கள் ப்ரேயர் பண்ணும்போது மூணு பேர் இன்னைக்கு வந்து சொன்னாங்க, இன்னைக்கு நீங்கள் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போதே நாங்கள் ஹீல் ஆயிட்டோம்னு சொன்னாங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன் சரியாயிருச்சு, கால் வலி சரியாயிருச்சு, நெஞ்சு எரிச்சல் சரியாயிருச்சு. இந்த காலத்தை போல என்ன பெஸ்ட் காலம்? வசனம் கேட்டிருக்கப்பே நாங்கள் சுகமாகறோம். வார்த்தை கேட்கும் போதே எனக்கு இருந்த வேதனை நீங்கி போச்சு. நான் வந்த மாதிரி இல்லை, போறப்ப நல்லா போறேன்னா இதை விட என்ன பெஸ்ட் டைம் பண்றேன் நான். மகிமை வெளிப்படுகிற நேரமா, பாடுகளுக்கு பின்வரும் மகிமை. இயேசு பாடுபட்டார் பாடுபட்டார்னா சும்மா பாடுபடல, நீங்களாம் மகிமையில வாழணும்னு பாடுபட்டிருக்கிறார். அந்த குளோரியஸ் ரெல்ம்ல நீங்களும் நானும் வாழணுமா? இந்த குளோரியஸ் ரெல்ம் எப்படித்தான் இருக்கும்னு பார்க்கறதற்கு தூதர்கள் ஆசையா இருக்கிறார்களாம். ஏன்னா ஆண்டவர் அவ்வளோ பேசி இருக்கிறார் முன்னாடி. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எப்பொழுதுமே சொல்லிட்டு தானே செய்வாரு. அதனால இந்த காலத்தை பத்தி நிறைய சொன்னதுனால இப்ப தூதர்களுக்கே ஒரு கியூரியாசிட்டி, எப்படி இருக்க போகுது அந்த காலம், அந்த காலத்துல இருக்கிற மனுஷங்க. ஏன்னா தூதர்கள் மோசேயை பார்த்திருக்கிறாங்க, தூதர்கள் எலியா காலத்தை பார்த்திருக்கிறாங்க, தூதர்கள் இயேசு வாழ்ந்த காலத்தை கூட பார்த்திருக்கிறாங்க. ஆனா அவர் அதை விட பின்னாடி வரவங்களை பத்தி பேசிட்டே இருக்கிறார். எனக்கு பின் வருகிறவர்கள் நான் செய்தவைகளையும் செய்வார்கள், இவைகளை பார்க்கலும் பெரியவைகளை செய்வார்கள்னு பின்னாடி பின்னாடின்னு சொல்லிட்டு போனார்ல. நான் இப்ப சொல்றேன், உங்களுக்கு பின்னாடி இல்ல, இப்போ உங்க வாழ்க்கையில தான் அதை சொல்றேன். நம்முடைய வாழ்க்கையில நான் வாழ்கிற நாட்கள்ல மகிமை வெளிப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, மண் பாண்டங்களுக்குள்ளே கர்த்தர் மகிமை வைத்திருக்கிறாராம். Glory, the glory of God. தேவனுடைய மகிமை இப்பொழுது நமக்குள்ளேயே இருக்கிறது. சோ இந்த இந்த டைம் லைன்ல என்னெல்லாம் நடந்துச்சு, நம்ம காலத்துல என்ன விசேஷம் அப்படின்றத மாத்திரம் நான் சொல்றேன். Let your minds be renewed. உங்களுடைய மனம் புதிதாகட்டும். எங்களுக்கு என்ன இருக்குது, எங்களால் என்ன முடியும், நாங்களாம் ஜெபம் பண்ணா நடக்குமா, நாங்களாம் சாதாரணமான அந்த மனநிலை முதல்ல வெளியேறணும். வேதம் சொல்லுது, தீர்க்கதரிசிகளுக்கு தெரியும் நீ யாருன்னு, இயேசுக்கு தெரியும் நீ யாருன்னு, பரிசுத்த ஆவியானவருக்கு தெரியும் நீ யாருன்னு, தேவதூதன் நீ யாருன்னு பார்த்துட்டு இருக்கும்போது நீ மாத்திரம் உன்னை ஒன்று இல்லாதவனா பார்க்காத, நீ எல்லாம் மகிமையில வாழ அழைக்கப்பட்டவர்கள். We are supposed to live in the glory realm. மகிமையின் தளத்திலே நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென்.